அனைவருக்கும் வணக்கம். LADDER யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். T N P S Cக்கு கொடுக்கப்பட்ட திருக்குறள் அதிகாரத்தில் இரண்டாவது அதிகாரமாக நம்ம பார்க்க போகிறது வந்து நட்பாராய்தல் அப்படின்ற அதிகாரம். பொருட்பாலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அதிகாரம் இது. இது வந்து எண்பதாவது அதிகாரமாக திருக்குறளில் வந்து இடம்பெற்றிருக்கு. முதல் குறள் பார்ப்போம். நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. நாடாது நட்டலிற் கேடில்லை அப்படின்னா ஆராயாமல் நட்பு கொள்வதை விட கேடானது வேறொன்றும் இல்லை. நாடாது அப்படின்னா ஆராயாமல், நட்டலிர் அப்படின்னா நட்பு கொள்வது, நட்டபின் வீடில்லை அப்படின்னா விடுதலை இல்லை, நட்பு கொண்ட பின் அந்த நட்பிலிருந்து விடுதலை இல்லை. அதனால் ஆராயாமல் நட்பு கொள்வதை விட கேடானது வேறொன்றும் இல்லை. இரண்டாவது குறள் பார்ப்போம். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். ஆய்ந்தாய்ந்து அப்படின்னா ஆராய்ந்து ஆராய்ந்து, கொள்ளாதவனுடைய நட்பு, கேண்மைனா நட்பு, கடைமுறை கடைசி காலத்தில், தான் சாம் துயரம் தரும் அப்படின்னா தான் சாவதற்கு காரணமான துயரத்தை தரும். தான் சாவதற்கு காரணமான துயரத்தை தருவது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆராய்ந்து ஆராய்ந்து கொள்ளாதவனுடைய நட்பு தான் வந்து கடைசியில் தான் சாவதற்கு காரணமான துன்பத்தை தரும். மூன்றாவது குறள் பார்ப்போம். குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அருந்தியாக்க நட்பு. அதாவது ஒருவரிடம் நாம் நட்பு கொள்ளணும்னா எதை எதை அறிந்து நட்பை ஆக்க வேண்டும். அருந்தியாக்க அப்படின்னா அறிந்து ஆக்க வேண்டியது அப்படின்னு பொருள். ஒருவருடைய குணமும் குடிமையும், குடிமை அப்படின்னா அவர் உயர்குடியில் பிறந்துள்ளாரா அப்படிங்கிறது. உயர்குடினா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல ஒழுக்கமான தாய் தந்தையருக்கு பிறந்திருக்கிறாரா, ஒழுக்கமான குடும்பத்திலிருந்து வந்திருக்காரா, அதுதான் வந்து குடி, உயர்குடி அப்படின்னு பொருள். குற்றமும் அவருடைய குற்றத்தையும், குன்றா இனனும் அப்படின்னா அவருடைய இனத்தார் இருப்பாங்களே, இனத்தார்னா நண்பர்கள், குன்றா இயல்புடைய அவருடைய இனத்தாருடைய இயல்புகளையும் அறிந்து நட்பை ஆக்க வேண்டும். அதாவது ஒருத்தருடைய குணம், குடிப்பிறப்பு, அவருடைய குற்றம், அவருடைய இனத்தாருடைய இயல்புகளை ஆராய்ந்து நட்பை ஆக்க வேண்டும். நாலாவது குறள் பார்ப்போம். குடிபிறந்து தன்கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. குடிப்பிறந்து அப்படின்னா நல்ல குடியில் பிறந்து, தன் கண் தனக்கு ஏற்படக்கூடிய பழிநாணுவானை பழியினை பழிக்கு எவன் ஒருவன் நாணி வெட்கப்படுகின்றானோ அவனிடம் கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. ஏதாவது ஒன்றை கொடுத்தாவது, கொளல் அப்படின்னா நட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவனிடம் ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தாவது நட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ஐந்தாவது குறள் பார்ப்போம். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். அழச்சொல்லி அப்படின்னா நம்ம வருத்த வருத்தப்பட்டாலும் கூட, நம்ம வருந்தும்படி கூட நாம் செய்யக்கூடிய தவறுகளை வந்து இடித்துரைத்து இது தவறு அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லக்கூடிய வழக்கறிய அப்படின்னா உலக வழக்கை அறிந்தவர் அப்படின்னு பொருள். சரிங்களா? உலக வழக்கை அறிந்த வல்லவருடைய நட்பை ஆய்ந்து கொள்ளல் அப்படின்னா ஆராய்ந்து கொள்ளுதல் வேண்டும். சரிங்களா? நாம் வருந்தும்படியாக கூட நாம் செய்யக்கூடிய தவறை இடித்துரைத்து திருத்துகின்ற உலக வழக்கை அறிந்த வல்லவர்களுடைய நட்பை ஆராய்ந்து கொள்ளுதல் வேண்டும். ஆறாவது குறள். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கேட்டினும் உண்டோர் உறுதி அப்படின்னா நமக்கு கேடு நேருதல் கூட ஒரு வகையில் வந்து நன்மைதான். நமக்கு நமக்கு கெடுதல் நடப்பதிலுமே வந்து ஒரு நன்மை இருக்கிறது அப்படின்று பொருள். கிளைஞரை அப்படின்னா என்னது? நமக்கு உறவினரை, நண்பரை அப்படின்ற பொருள். நம்முடைய நண்பர்களை நீட்டி அளப்பதோர் கோல், நம்முடைய நண்பருடைய குணநலன்களை நம்ம அறிந்து கொள்வதற்கு, அளந்து கொள்வதற்கு அது ஒரு அளவுகோலாக செயல்படும். எது? நமக்கு கேடு வருதல். சரிங்களா? நமக்கு கேடு வந்தா அது கூட வந்து ஒரு நன்மையை தரும். ஏன்னா அப்போதான் வந்து நாம் நண்பரை பற்றி அளவறிந்து கொள்ளலாம். ஏழாவது குறள் பாருங்க. ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையர்கேண்மை ஒரீவிடல். அதாவது ஒருவனுக்கு ஊதியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது எது அப்படின்னா அறிவில்லாதவர்களுடைய நட்பில் இருந்து விலகி விடுதல் தான் வந்து ஒருவருக்கு ஊதியம். எட்டாவது குறள் பார்ப்போம். உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. அதாவது உள்ளற்க அப்படின்னா எண்ணாமல் இருக்க வேண்டும். எதை? உள்ளம் சிறுகுவ, நம் உள்ளத்தினுடைய ஊக்கம், மன தைரியம் வந்து குறையக்கூடிய எண்ணங்களை வந்து நாம எண்ணாமல் இருக்க வேண்டும். கொள்ளற்க கொள்ளாமல் இருக்க வேண்டும். எதை? அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. நாம் அல்லல் படும் பொழுது நம்மை ஆற்றுப்படுத்தாதவர், நம்மை வந்து கைவிடாதவருடைய நட்பை வந்து மன்னிக்கணும், நம்மை கைவிட்டவருடைய நட்பை வந்து நாம் கொள்ளாது இருக்க வேண்டும். ஆற்றறுப்பார் அப்படின்னா நம்மை ஆற்றுப்படுத்தாதவர், நமக்கு வந்து என்னது உதவி செய்யாதவர், நம்மை கைவிடாதவர் அப்படின்ற பொருள். ஒன்பதாவது குறள் பாருங்க. கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். கெடுங்காலை அப்படின்னா நமக்கு கேடு வரும் காலத்தில் நம்மை கைவிட்டவர்களுடைய நட்பை அடுங்காலை நாம் இறக்கும் பொழுது உள்ளினும் அப்படின்னா எண்ணும் பொழுது, அதாவது நமக்கு கேடு வரும் காலத்தில் நம்மை கைவிட்டவருடைய நட்பை நமக்கு இறப்பு வரும் காலத்தில் எண்ணி பார்த்தாலும் நமது உள்ளமானது வருந்தும்.
பத்தாவது கேள்வி, மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. மருவுக அப்படின்னா கொள்ளுதல் வேண்டும். எதை? மாசற்றார் கேண்மை, மாசற்ற குற்றமற்றருடைய நட்பை வந்து கொள்ளுதல் வேண்டும். ஒன்றீத்தும், ஈத்தும் அப்படின்னா ஒன்றை கொடுத்தாவது, ஒருவுக ஒப்பிலார் நட்பு. ஒருவுக அப்படின்னா விலகிவிட வேண்டும், ஏன்னா விலக்கி அப்படின்னா யாரு? ஒப்பில்லாத பண்புடைய நட்பில் இருந்து நாம் விலகிவிட வேண்டும். இந்த திருக்குறள் வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த திருக்குறள் வகுப்புல சந்திப்போம். நன்றி.